மாலை நேர தென்றல் மனதை மயக்குதடி. இந்த மாமரத்து பூவும் கண்ணை பறிக்குதடி. தென்னங்கீற்றின் சத்தம் காதுகளில் தெம்மாங்கு பாடுதடி. பனித்துளியின் முத்தம் பூக்களை நனைக்குதடி. மார்கழி மாத பனியில் மலர்கள் சிலிர்க்குதடி. வானத்து பௌர்ணமி பூமியை கொள்ளை அடிக்குதடி. மல்லிகை பூவாசம் மனதை மயக்குதடி. பஞ்சவர்ண கிளிகள் ரெண்டு கொஞ்சி பேசுதடி. காலை நேர இளஞ்சூடு உடலுக்கு சுகமடி. அதில் நெடுந்தூரம் நடக்கையில் நெஞ்சம் மகிழுதடி. முக்கனியின் சுவையும் மூவேந்தரின் கதையும் இயற்கையை ரசிக்கின்ற இதயமும் அவ்வளவு அழகடி.